கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 16வது சங்கீதம் 1ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பியிருக்கிறேன் என்று சொல்லி சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார். தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பியிருக்கிறேன், நீ மாத்திரம்தான் என் வாழ்க்கையிலே காப்பாற்ற முடியும். நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிரச்சனைகளிலிருந்து, நான் போராடி கொண்டிருக்கிற போராட்டத்திலிருந்து, என்னுடைய உபத்திரவங்களிலிருந்து என்னை காப்பாற்ற உம்மால் மாத்திரம்தான் முடியும் ஆண்டவரே என்பதாக தன்னுடைய வாழ்க்கையிலே தாவீது கதறுகிறார். தாவீது தேவ சமூகத்திலே கெஞ்சுகிறார். தாவீது தேவ சமூகத்திலே போராடுகிறார். உமையல்லாமல் வேறு யாரும் என்னை காப்பாற்றிவிட முடியாது. ஏனென்றால் என்னுடைய பிரச்சனை பெரியது, நான் அனுபவித்துக் கொண்டிருக்கும் துன்பங்கள் பெரியது, நான் போய்கொண்டிருக்கிற பாதைகள் பெரியது, உம்மால் மாத்திரமே என்னை விடுவிக்க முடியும் என்பதாக சங்கீதக்காரன் தாவீது குறிப்பிடுகிறார். சங்கீதம் 17ஆம் சங்கீதம் 9ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உம்முடைய செட்டைகளின் நிழலிலே என்னை காப்பாற்றும் என்பதாக சொல்லுகிறார். ஆண்டவரே, என்னை யாரும் இந்த பூமியிலே பாதுகாக்க முடியாது, என்னை யாரும் இந்த பூமியிலே தப்புவிக்க முடியாது, என்னை யாருமே காப்பாற்ற முடியாது. ஏனென்றால் அப்படிப்பட்டதான ஒரு பெரிய நெருக்கத்தில், அப்படிப்பட்டதான ஒரு பெரிய பிரச்சனைகளை நான் அகப்பட்டு கொண்டிருக்கிறேன். தகப்பனே, உம்முடைய நிழலினால் மாத்திரமே என்னை காப்பாற்ற முடியும். நீர் மாத்திரம்தான் என்னை தப்புவித்து என்னை விடுவிக்க முடியும். தயவாக உம்முடைய சட்டைகளின் நிழலிலே என்னை காப்பாற்றும் என்பதாக சங்கீதக்காரன் தாவீது குறிப்பிடுகிறார். பாருங்கள், சங்கீதம் 37ஆம் சங்கீதம் 28ஆம் வசனத்தில் அவர் சொல்லும்போது, அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுகிறதில்லை, அவர்கள் என்றென்றைக்கும் காக்கப்படுவார்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்றாரு, நீங்க பரிசுத்தமான கைவிட மாட்டீங்கப்பா, பரிசுத்தமான விட்டு விலக மாட்டீங்கப்பா, உமக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒருபோதும் கைவிட மாட்டீங்கப்பா. எனவே அவர்கள் எல்லாரும் நீங்க காப்பாற்றணும் ஆண்டவரே, அவர்கள் எல்லாரும் காக்கப்படணும் ஆண்டவரேன்னு சொல்றாரு. இதோ தேவனுக்காய் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் தேவனுக்காய் சாட்சிகளாக, தேவனுக்காக பரிசுத்தவான்களாக, தேவனுக்காக சாட்சிகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை தேவன் ஒருபோதும் ஒரு நாளும் கைவிடுகிறவர் அல்ல. நம்முடைய தேவன் கைவிடாத நேசர். நம்முடைய தேவன் ஒருபோதும் ஒருவரையும் கைவிடாதவர். சங்கீதம் 97:10 வாசிக்கிறோம். அவர் தமது பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றி துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவிக்கிறார் என்று சொல்லி கர்த்தர் தமது பரிசுத்தவான்களை காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். கர்த்தர் தமது பிள்ளைகளை காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். என் சகோதரனே, என் சகோதரியே, நீங்கள் எவ்வளவு பெரிய ஆபத்திலே அகப்பட்டிருந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனையிலே இருந்தாலும், உங்களை விடுவிப்பதற்கு, உங்களை தப்புவிப்பதற்கு, உங்களை காப்பாற்றுவதற்கு, உங்களை வெளியே கொண்டு வருவதற்கு இயேசு என்ற இரட்சகர் இருக்கிறார். இயேசு என்ற தேவன் இருக்கிறார். நாங்கள் வாசிக்கிறோமே, யோனா வயிற்றிலே, மீனின் வயிற்றிலே 3 நாள் இரவும் பகலும் இருந்தாராம். 3 நாள் இரவும் பகலும் 3 நாள் மீனின் வயிற்றில் இருக்கும் பொழுது எவ்வளவு ஒரு பெரிய ஆபத்து அவரை சூழ்ந்திருந்தது. ஒரு மரண இருள் அவரை சூழ்ந்திருந்தது. எப்படி நான் இதிலிருந்து வெளியே வர முடியும்? இந்த மீனின் வயிற்றிலிருந்து என்னால் வெளியே வர முடியுமா? அல்லது இந்த மீனின் வயிற்றிலேயே நான் மரித்து விடுவேனா? மீனுக்கு நான் இரையாகி விடுவேனா என்கிற ஒரு பயம் இருந்திருக்கலாம். எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கையற்றவர்களாக இருந்திருக்கலாம். அவ்வளவுதான், நம்முடைய வாழ்க்கை முடிந்து போய்விட்டது, இந்த மீனின் வயிற்றிலே நாம் மரித்து விடுவோம், அவ்வளவுதான், நம்மா இந்த வெளி உலகத்திற்கு வர முடியாது, நம்மால் எந்த ஒரு காரியத்தையும் தேவனுக்காக சாதிக்க முடியாது, செய்ய முடியாது, இந்த மீன் வயிற்றிலேயே நாம் மரித்து விடுவோம் என்கிற ஒரு மரண பயம், மரண இருள் அவரை சூழ்ந்திருந்த போதும் கர்த்தர், ஆமேன் ஸ்தோத்திரம், அந்த ஆமேன் ஸ்தோத்திரம், யோனாவை விடுவிக்கும்படியாய் கர்த்தர் நினைத்தார். யோனாவை விடுவிக்கும்படியாய் கர்த்தர் நினைத்தார். மீனுக்கு தேவன் கட்டளையிட்டார். யோனாவை கரையிலே கொண்டு வந்து மீன் கக்கினது. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலையில எப்படி யோனா மீனின் வயிற்றில் அகப்பட்டு கொண்டாரோ அப்படி நீங்கள் அகப்பட்டு கொண்டிருக்கீங்களா? உங்க பிரச்சனையில மாட்டிக்கிட்டு வெளியே வர முடியாதபடி, அவ்வளோதான், இந்த பிரச்சனையிலே நான் மாட்டிக்கிட்டு செத்துருவேன், இந்த பிரச்சனையிலிருந்து என்னால் வெளியே வர முடியாது, இந்த பிரச்சனைகள் அப்படி என்னை சாகடித்து விடும், இந்த பிரச்சனைகள் அப்படி என்னை மூழ்கடித்து என்னை மரணத்துக்கு நேராய் கொண்டு போய்விடும் என்று சொல்லி பயந்து கொண்டிருக்கிறீர்களா? திருநெல்வேலியிலிருந்து ஒரு சகோதரி விதமாய் எனக்கு கால் பண்ணி பேசினார்கள். ஐயா, வேறு வழியே இல்லை. ஒரு வீட்டு வேலை செய்கிற ஒரு சகோதரி, எந்த ஒரு வீடு இல்லை, ஒரு சொத்து இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் 50 லட்சம் ரூபாய் கடன். அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் மரிப்பதை தவிர வேறொன்றும் எனக்கு தெரியவில்லை, நான் மரித்து விட வேண்டும், நான் தற்கொலை செய்து மரித்து விட வேண்டும், என்னுடைய சாவு நெருங்கி இருக்கிறது, சாவு எனக்கு சமீபத்தில் இருக்கிறது, மரணத்தை தவிர வேறு வழி இல்லை ஐயா. எனக்கு இந்த கடனை கட்டுவதற்கு வீடு இருந்தாலும் வீடை விற்று கொடுக்கலாம், சொத்து இருந்தால் சொத்தை விற்று கொடுக்கலாம், அல்லது நான் நல்ல வேலை செஞ்சால் அந்த சம்பளத்திலிருந்தாவது நான் கொடுக்கலாம். வழியே இல்லையே, நான் என்ன செய்ய முடியும்? நான் மரிப்பது தான் எனக்கு வாய்ப்பு, நான் மரித்து விட வேண்டும், எனக்காக ஜெபம் பண்ணுங்க, சாவதற்கு எனக்கு பயமாக இருக்குது, நான் நல்லபடியாக நான் செத்து போன எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, எவ்வளோ பெரிய ஒரு ஆபத்து, எவ்வளோ பெரிய ஒரு இக்கட்டு, எவ்வளோ பெரிய ஒரு தீமை, எவ்வளோ பெரிய ஒரு கண்ணீரின் பள்ளத்தாக்கு, யோசித்து பாருங்கள். நீங்கள் இப்படிப்பட்டதான இக்கட்டான நிலையிலே மாட்டிக்கொண்டீர்களா? இப்படிப்பட்டதான இக்கட்டான சூழ்நிலையிலே அகப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? உங்களையும் என்னையும் கண்ணோக்கி பார்க்கிறார் நம்முடைய பரமபிதா. சங்கீதம் 9ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள் என்பதாக சொல்லுகிறார். உம்மை தேடுகிறவர்களை நீர் ஒரு நாளும் கைவிட மாட்டீர் ஆண்டவரே.
இந்த நாளிலே தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ண போறோம். தேவனே என்னை காப்பாற்றும் ஆண்டவரே, நான் உம்மை நம்பியிருக்கிறேன், உம்மை தவிர வேறு வழி இல்லை. நீங்க தான் என்னை காப்பாற்றி ஆகணும், நீங்க தான் என்னை வெளியில கொண்டு வந்து ஆகணும், நீங்க தான் இந்த இக்கட்டிலிருந்து என்னை தூக்கி எடுத்து ஆகணும். உம்மை தவிர வேற யாரும் என்னை காப்பாற்ற முடியாது, உம்மை தவிர வேற யாரும் என்னை விடுவிக்க முடியாது. நீரும் என்னை கைவிட்டு விடாதிரும் ஆண்டவரே என்று சொல்லி கெஞ்சலாமா? என்னை கைவிட்டுறாதீங்கப்பா, என்னை கைவிட்டுறாதீங்கப்பா, என்னை விலகி போயிடாதீங்கப்பா. நான் உமக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்திருந்தாலும் என்னை மன்னித்து என்னை ஏற்றுக்கொண்டு என்னை தப்புவீங்க ஆண்டவரே, என்னை காப்பாற்றுங்க ஆண்டவரே, என்னை விடுவித்தருளும் ஆண்டவரே. இயேசுவே, நான் ஒரு பெரிய ஆபத்திலே மாட்டிக்கொண்டேன், ஒரு கடலின் ஆழத்திலே நான் மூழ்கி கொண்டிருக்கிறேன், என்னை எப்படியாகிலும் தூக்கிவிடும், என்னை எப்படியாகிலும் காப்பாற்றிவிடும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே கதறுவோமா? தேவனுடைய சமூகத்தில் மன்றாடுவோமா? தேவனுடைய சமூகத்தை நோக்கி பார்த்து ஆண்டவரே என்னை விடுவித்தருளும் என்று சொல்லி கதறுவோமா? ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா, துதிக்கிறோம் தகப்பனே. இந்த அருமையான வேளையில பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம். ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிக்கொண்டு வெளியே வர முடியாதபடி தவித்துக் கொண்டிருக்கிறேன் சகோதரனுக்காக சகோதரிக்காக நான் பாரத்தோடு கூட ஜெபிக்கிறேன். இந்த நாளில நிறைய பேர் இந்த கடன் பிரச்சனையில மாட்டிக்கொண்டு வெளியே வர முடியலப்பா. தேவையில்லாத இந்த கடனை வாங்கி கொண்டு ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவர் அதை கட்ட முடியாத எத்தனையோ பேர் தற்கொலைக்காக போகிறார்கள், எத்தனையோ பேர் சமாதானம் இல்லாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் அவர்களை விடுவிக்கும்படியாய், தேவன் அவர்களை தப்புவிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். சங்கீதம் 16 வாசிக்கிறது போல தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பியிருக்கிறேன்னு சொல்லும் போத எல்லாம் கடன் பிரச்சனையில அகப்பட்ட ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் தேவனாகிய கர்த்தர் விடுவிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இன்னும் ஆண்டவரே சரீரத்தில் வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். அவ்வளவுதான், மரணம் வந்துவிட்டது, அவ்வளவுதான், மருத்துவர்கள் கைவிரித்து விட்டார்கள், அல்லேலூயா, மருத்துவ உலகம் என்னை கைவிட்டு விட்டது என்று சொல்லி ஆண்டவரே மரணத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்தை ஜெயித்த என் ஆண்டவராக இயேசு எங்களோடு கூட இருக்கிறார். ஒரு குடும்பத்தில் மரணம் சம்பவிக்க கூடாது. அல்லேலூயா. அகால மரணங்கள் உண்டாக கூடாது, தேவையில்லாத தற்கொலைகள் உண்டாக கூடாது, வியாதியினால் மரிக்க கூடாது, கடன் பிரச்சனையினால் மரிக்க கூடாது, பில்லி சுண்ணத்தினால் மரிக்க கூடாது. மரணத்தின் ஆவிகளை இந்த கால வேளையிலே நான் கட்டுகிறேன். மரணத்தை உண்டாக்குகிற பொல்லாத ஆவிகளை கட்டுகிறேன். மரண ஆவியே ஒவ்வொரு குடும்பத்தை விட்டு, ஒவ்வொரு மனிதனுடைய சிந்தனைகளை விட்டு மரணத்தின் ஆவிகள் வெளியேறும்படியாய் கட்டளையிடுகிறேன். பொல்லாத மரணத்தை உண்டாக்குகிற ஆவியே, மரண சிந்தனையை கொண்டு வருகிற பொல்லாத ஆவியே ஒவ்வொரு நபர்களை விட்டு வெளியேறு, வாலிப சகோதரியை விட்டு வெளியேறு, வாலிபனை விட்டு வெளியேறு. ஒவ்வொரு ஆமே சோத்திரிக்கிறோம் சகோதரியை சகோதரனை விட்டு மரண ஆவிகள் வெளியேறு இயேசுவின் நாமத்தில். தற்கொலை உண்டு பண்ணி சாக பண்ணுகிற வல்லமையே உன்னை இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்ளுகிறேன். கர்த்தர் எங்களுக்கு ஜீவனை கொடுக்கிறார். கர்த்தர் எங்களுக்கு சுகத்தை கொடுக்கிறார். கர்த்தர் எங்களுக்கு அற்புதத்தை செய்கிறார். இந்த நாளிலே மரணத்தை உண்டாக்குகிற ஆவிகளை நான் கடிந்து கொள்ளுகிறேன். அல்லேலூயா. மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது. அல்லேலூயா. ரபா லகா துடமா ந சந்த ரபா லா துடபா. எல்லா மரணத்தின் வல்லமைகளை இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்கிறோம். மரணத்தை ஜெயித்த கிறிஸ்து ஒவ்வொருவரையும் மரணத்தின் வல்லமைகளுக்கு தப்புவிப்பீராக ராஜா. அல்லேலூயா. விடுதலை தாரும் ஆண்டவரே. நீர் வெளியே கொண்டு வருவீர். நீர் பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வருவீர். இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வாரும். இன்னைக்கு என்ன தேவையோ சந்திங்க. இன்னைக்கு என்ன துக்கமோ அந்த துக்கத்தை மாத்துங்க. இன்னைக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை நீக்குங்க. உம்மால முடியும். எங்க பிரச்சனையை மாற்ற முடியும். எங்க உபத்திரவத்தை நீக்க முடியும். எங்களை விடுவிக்க முடியும். எங்களை தப்புவிக்க முடியும். எங்களை காப்பாற்ற முடியும். இயேசுவே ஒரு வழியை திறங்க ஆண்டவரே. எல்லாரும் என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. இன்னைக்கு கர்த்தர் ஒரு வழியை திறக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ரிலீஸ் பண்ணுகிறார். சிறைச்சாலையில் அகப்பட்டு கொண்டிருந்த பேதுரு சிறைச்சாலையில் கட்டப்பட்ட ஒரு நிலைமையில் இருந்தார்கள். அல்லேலூயா. கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார். தூதர்கள் உள்ளே போகும்போது கைகளிலே கட்டப்பட்டிருந்த கட்டுகள் எல்லாம் தானாய் கலந்து போயிட்டது. அல்லேலூயா. தேவதூதர்கள் முன்பாக நடந்து போகும்போது சிறைச்சாலையின் கதவுகள்லாம் தானாய் திறவண்டது. ஒரு கதவல்ல, ரெண்டு கதவல்ல, கதவுகள் போகும்போதெல்லாம் எத்தனை கதவுகள் இருந்தோ எல்லா கதவுகளும் தானாய் பூட்டு உடைக்கப்பட்டு திறந்து கொண்டே இருந்தது. பேதுரு வெளியே வந்தாராம். அல்லேலூயா. சிறைச்சாலையிலிருந்து பேதுரு வெளியே வந்தாராம். விசுவாசிகள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற போது சிறைச்சாலையின் கதவுகள் திறக்கப்பட்டது, தானாய் திறக்கப்பட்டது. பேதுருவின் கைகளை கட்டப்பட்டிருந்த சங்கிலிகள் தானாய் அறுபட்டது. தேவ பிள்ளைகளே, நாம ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் தானாய் எல்லா பிரச்சனையும் மாற பண்ணுவார். தானாய் எல்லாம் போராட்டத்தையும் மாற பண்ணுவார். இது தேவனால் மாத்திரம் தான் கூடும். தேவனால் மாத்திரம் தான் முடியும். விடாதீங்க, விடாதீங்க. கேளுங்க ஆண்டவர் சமூகத்தில், என்னை காப்பாற்றுங்கப்பா, என்னை வெளியே கொண்டு வாங்கப்பா, என்னை விடுவித்தருளுங்க ஆண்டவரே, என்னால் முடியல ஆண்டவரே, என்னால் முடியல ஆண்டவரே, நீங்க தான் காப்பாற்றணும் ராஜா. ஸ்தோத்திரம். என்னை கண்ணின் கண்மணி போல என்னை பாதுகாக்கிற எங்கள் தெய்வமே, என்னை எப்படியாகிலும் வெளியே கொண்டு வாரும் ஐயா, என்னை எப்படியாகிலும் காப்பாற்றுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். மரணத்தின் பள்ளத்தாக்கிலே நாங்கள் கடந்து போனாலும் எங்களை விடுவிக்கிற தேவன் நீர் அல்லவா. நீங்க மட்டும் கைவிட்டுட்டா நான் செத்து போயிடுவேன் ஆண்டவரே. நீங்க கைவிட்டுட்டா நான் செத்து போயிடுவேன் ஆண்டவரே. நீங்க கண்ணோக்கி பார்க்கலன்னா நான் செத்து போயிடுவேன் ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம். அன்னைக்கு ஆகார் வனாந்தரத்துல அழுதாலே, அன்னைக்கு ஆகார் வனாந்தரத்தை அழுத போது குழந்தைய காப்பாத்துறீங்க, ஆகாரை காப்பாத்துறீங்க. ஆகாரே உனக்கு என்ன சம்பவித்தது, போ உன் வீட்டுக்கு போன்னு சொன்னீங்களே. தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லி வாசிக்கிறோமே. ஆண்டவரே, என் நெருக்கத்துல நீங்க கண்ணோக்கி பார்க்கலன்னா நாங்க செத்து போயிடுவோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்க நெருக்கத்துல எங்களை கண்ணோக்கி பாருங்கப்பா.
எங்க உபத்திரவத்தை எங்களை கண்ணோக்கி பாருங்கப்பா. என் கஷ்டத்துல என்னை கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. என் கஷ்டத்துல என்னை விடுவித்தருளும் ஆண்டவரே. நீர்தான் விடுதலை தருகிற ரட்சகர், நீர்தான் எங்களை விடுவிக்கிற தெய்வம். அல்லேலூயா. அப்பா, குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று சொன்னீரே. குமாரனாகிய இயேசு என்னை விடுவிப்பீராக. பாவத்திலிருந்து மாத்திரமல்ல, சாபத்திலிருந்து மாத்திரமல்ல, வியாதிகளில் இருந்து மாத்திரமல்ல, இப்போது நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிற துன்பத்திலிருந்து என்னை விடுவித்தருளும். இப்போது நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பாடுகளிலிருந்து என்னை விடுவித்தருளும். இப்போது நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா கஷ்டங்களிலிருந்து தேவன் என்னை விடுவித்தருளும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். விடுவிக்கிறவரே இயேசுவே, விடுவிக்கிறவரே, என்னை விடுவித்தருளும், என்னை காப்பாற்றுங்கப்பா. உம்மை நம்பி இருக்கிற ஆண்டவரே, கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், என்னை காப்பாற்றும். கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், என்னை காப்பாற்றும், என்னை விடுவித்தருளும் ராஜா. உமது சமூகத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவரும் நீர் காப்பாற்றுவீராக. உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவரும் நீர் விடுவிப்பீராக. இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதத்தின் நாளாய் காணப்படட்டும். ஒவ்வொருடைய தேவைகள் சந்திக்கப்படுகிறதாய் காணப்படட்டும். தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.